நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.
உங்கள் இல்லங்களை நாடி டார்ச் லைட் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். மறந்து விடாதீர்கள். இடைவெளி விட்டு சற்று ஓரமாக நின்று வண்டிகள் சென்று வர வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, ஹலோ, போக்குவரத்து வாகனங்களுக்கு இடைவெளி சற்று ஓரமாக நின்று கொள்கிறோம்.
உலகநாயகன் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன், கமலஹாசன், நம்மவர் கமலஹாசன், நம்மவர் கமலஹாசன், கலைமேதை கமலஹாசன், கலைமேதை கமலஹாசன், நம்மவர் கமலஹாசன், கலைஞானி கமலஹாசன். இது உங்களை நாடி
நம்மவர் இதோ நம்மவர் வந்து விட்டார். இதோ நமது தலைவர் வந்து விட்டார். இதோ மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் வந்து விட்டார். நம்மவர் வந்து இதோ நமது தலைவர் வந்து விட்டார். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் வந்து விட்டார். இதோ நம்மவர் வந்து விட்டார்.
எம்ஆர் நகருக்கு என் வணக்கங்கள். இங்கே குடும்ப அரசியலும் ஊழல் அரசியலும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, உன்னதமான மக்கள் ஆட்சி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க குடும்ப அரசியல் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, இதுதான் என் குடும்பம், இந்த அரசியல் பண்ணுவதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். இதோ என் குடும்பம், இது என் மகள், இது என் சகோதரர், இது என் குடும்பம். இந்த குடும்ப அரசியல் நடக்க வேண்டுமே தவிர சொந்த குடும்ப அரசியல் நடக்கக்கூடாது. அதை மாற்றுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள் மட்டுமே. அரிய வாய்ப்பு, மிக அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மூழ்கி கொண்டிருக்கும் நேர்மை, அதை கைதூக்கி எடுக்க வேண்டியது உங்கள் கடமை. நாங்கள் கரையேறி விட்டோம், நீங்கள் கரையேற வேண்டாமா? இந்த பாதையில் நாங்கள் பவனி வரும் பொழுதெல்லாம் எங்களுக்கு மனம் வலிக்கிறது. ஏழ்மையை, ஏழைகளை அப்படியே வைத்திருந்தால் தான் தங்கள் சொத்து குவியும் என்பதற்காக உங்களை வளர விடாமல் வைத்திருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். அது மாற்றப்படும், மாறியே தீரும். அது மாறும் மாறும் என்ற சாயல் வந்த பிறகு மறுபடியும் நான் வருவேன். இங்கே அது விரைவில் நடக்கும். இங்கே வருவோம். இங்கே ஏஜி மௌரியா அவர்கள் பாராளுமன்றத்திற்கும், இங்கே பிரியதர்ஷினி உதயபானு அவர்கள் வழக்கறிஞர் பெரம்பூர் தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் உங்களுக்காக நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன். எங்கள் வேட்பாளர்கள் அனைவரும் முன்கூட்டியே ஒரு கடிதம் எழுதி கொடுப்பார்கள். நாங்கள் சரிவர இயங்கவில்லை என்றால் இந்த பதவியை நாங்கள் துறந்து விடுவோம் என்று. இந்த தைரியம் யாருக்கு வரும்? நேர்மையானவனுக்கு தான் வரும், வேற யாருக்கும் வராது. இப்படி ஒரு கூட்டம் உங்களை நோக்கி வந்திருக்கிறது, உங்களை நோக்கி கை நீட்டுகிறது. இந்த கூட்டத்திற்கு நீங்கள் கை கொடுக்க தவறினால் இன்னும் 30 வருஷம் எப்படி போகுமோ தெரியாது. அதை மாற்றுங்கள். நாம் பட்ட கஷ்டங்கள் நம் பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் படாமல் இருக்க வேண்டும் என்றால் இன்றே செய்யுங்கள், நன்றே செய்யுங்கள். இங்கே மாவட்ட பொறுப்பாளர் உதயகுமார் அவர்கள் இருக்கிறார்கள். பகுதி தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், கள வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இவ்விருவருக்கும் பேருதவியாக நிற்க வேண்டும். உங்களை விலை பேச வருவார்கள், விலை போய் விடாதீர்கள். அவர்களுடைய ஆடம்பரத்தை பார்த்து நாமளும் அப்படி செய்யலாமோ என்று ஆசைப்பட்டு விடாதீர்கள். எலெக்ஷன் கமிஷன் என்ன உச்ச வரம்பு வைத்திருக்கிறதோ அதை தாண்டி செலவு செய்தால் நம் கட்சிக்காரராகவே இருந்தாலும் நான் கண்டிப்பேன், காட்டி கொடுத்து விடுவேன். அப்படி ஆரம்பித்தால் தான் இந்த ஊழல் ஒழியும். அப்படி ஆரம்பித்தால் தான் உண்மையான ஒளி விளக்கு உங்கள் வாழ்க்கையில் எரியும். நீங்கள் இம்முறை இதை செய்து விட்டால் நாளை நமதை. அந்த நாளை நமதான பிறகு அப்படியே வேற ஏதாவது வேலைக்கு போயிடுவோன்னு நினைக்காதீங்க. மறுபடியும் வந்து நாளை மறுநாள் என்ன நடக்க வேண்டும் என்று உங்களிடம் பேசுவேன். இது உறுதி. என்ன கேக்குறாங்க, நீங்க ஏங்க நிக்கலன்னு. இதோ நிக்கிறேன். நான் நிற்க வேண்டும் என்று நினைப்பது தமிழகம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று. அதற்கு நான் இப்ப வந்து ஒரு 2 இடத்துல நின்னா, இப்ப ராகுல் காந்தி நிக்கிறாரு 2 இடத்துல, சரி ரெண்டுலயும் ஜெயிச்சிட்டாருன்னா ஒன்ன வேணான்னு விடுவார்ல, அந்த மாதிரி விட மாட்டேன் நான். அதனாலதான் 2 இடத்துல நிக்க மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு 40 மேலும் ஆசை. அதனால் தான் இவர்களை நிறுத்தி வைத்து அந்த பல்லக்கில் நான் பயணிக்காமல் அந்த பல்லக்கை என் தோளில் சுமந்து கொண்டு உங்களுக்கு காட்ட பவனி வருகிறேன். என்னுடைய இலக்கு என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
இங்கே இந்த வீதிகளை, இந்த கோட்டையை சுத்தம் செய்ய வேண்டும். அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கான அஸ்திவாரம் தான் இது. அது நடந்தே தீரும். அதை நடக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. நடத்தி காட்டுங்கள். நாளை நமதே. வணக்கம்.